எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. Bigg Boss Tamil season 8 இன்றுடன் முடிவடைகிறது. 104 நாள் முடிவடைகிறது. அதாவது பிக் பாஸ் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியவர்கள் முத்துக்குமரன், சௌந்தர்யா, விஷால், ரயன், பவித்ரா. பிக் பாஸில் தொடங்கும் போது 21 போட்டியாளருடன் தொடங்கிய களம் இப்போது 5 போட்டியாளர் மட்டும் உள்ளனர். அதாவது எலிமினேட் ஆன போட்டியாளரும் வந்து தன் கஷ்டத்தை கவலைகளை சொல்லி கட்டிப்பிடித்து அழுது அன்பு காட்டினர். அதாவது ரியா, தீபக், அன்ஷிதா போன்ற ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டனர். தர்ஷிகா, தீபக், ரஞ்சித், ஜெஃப்ரி போன்றவர்கள் தன் கஷ்டத்தை கவலைகளை வெளிக்கூறினர். ஆனால் முத்துக்குமரன் அழகான கருத்து கூறியுள்ளார். பிக் பாஸில் இறுதிப் போட்டியில் வெற்றி பெறுவர் யார் என்று மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism.